ஒரு தேவையில்லாத ஆணின்னு சொல்லுவோம் தெரியுமாங்க ஐயா, வீட்டுல தேவையில்லாத ஆணி. இந்த ஆணி எதுக்குன்னு சும்மா செவுத்துல யாரோ அடிச்சு வச்சிருக்கிறாங்க, இது தேவையில்லாத ஆணி, இதை பிடுங்கி எறிந்து விடலாம். அதுபோல தமிழகத்திற்கு ஒரு தேவையில்லாத ஆணினா எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர். கட்ட பஞ்சாயத்து, ஆள் மிரட்டல், யாராவது அவங்க இழுத்து அரசியல் பண்ணா கையை உடைச்சிருவேன், காலை உடைச்சிருவேன், இந்த மாதிரி தான் தமிழ்ல பேசுவார். இப்படிப்பட்ட ஒருவரை சரித்திர புகழ்மிக்க குறிஞ்சிப்பாடி தொகுதி. ஐயா, குறிஞ்சிப்பாடி மக்கள் இன்னைக்கு நேற்றுக்கு நீங்க தோன்றவங்க கிடையாது. உங்களுடைய சரித்திரம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் குறிஞ்சிப்பாடியிலே மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார். முதுமக்கள் தாலி குறிஞ்சிப்பாடியில இரண்டாயிரத்தி பதினெட்டுல கண்டெடுத்தார்கள். முதுமக்கள் தாலி, பெரியவங்களை எல்லாம் அந்த தாலிகளை வைப்பாங்க அந்த காலத்துல. அதனுடைய முதுமக்கள் தாலியினுடைய வயதை பரிசோதித்து பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலே அந்த முதுமக்கள் தாலியினுடைய வயதுங்க ஐயா, கார்பன் டேட்டிங். தமிழகத்துல நிறைய ஊருக்கு கிடையாதுங்க ஐயா, சில ஊர்களுக்கு மட்டும்தான் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக மக்கள் வாழ்கின்றார்கள் என்று சில ஊருக்கு மட்டும்தான் அந்த பெருமை இருக்கு. அப்படிப்பட்ட பெருமை நம்முடைய குறிஞ்சிப்பாடிக்கு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க ஐயா, இன்னைக்கு நாம எல்லாம் அயோத்தியாவை பார்க்கிறோம். அயோத்தியால நம்முடைய குழந்தை ராமருக்கு அற்புதமான வீடு கட்டி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல இருந்து காத்திருந்து ஐநூறு ஆண்டுகள் காத்திருந்து குழந்தை ராமர் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு அயோத்தியால போயிருக்காருங்க. பிராண பிரதிஷ்டை நிகழ்வு நடந்திருக்கு. ஆனா எத்தனை நண்பர்களுக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய வெங்கடாம்பேட்டையில் இருக்கக்கூடிய வேணுகோபால சுவாமி கோவில்ல ஸ்ரீராம பிரான் தங்கி, ராமர் இந்த கோவில்ல தங்கி பூஜை செய்திருப்பதாக ஐதீகம் சொல்லுது. எப்படிப்பட்ட பெருமை எல்லாம் பேசுறாங்கண்ணா, எப்படிப்பட்ட பெருமை எல்லாம் குறிஞ்சிப்பாடி தொகுதிக்கு இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த பெருமையெல்லாம் அளிக்கும் வகையில, அந்த பெருமைக்கெல்லாம் எதிரான விஷயத்துல லஞ்ச லாவண்யம் ஊழலே முதல் அமைச்சராக இருக்கக்கூடிய எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கிறார்கள். ஐயா மாத்தணும் அவருடைய கனவு. தலைவா ஒரு வாரத்தில் நிறைய பேசுற கேப்டனை பத்தி முடிச்சுட்டு வந்துடுறேன். ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் முழு நேரமாக என்ன யோசிக்கிறாங்கன்னா, அவருடைய பையன் கதிரவன் எப்படி கடலூர் எம்பியா மாத்தலாம்னு யோசிச்சுட்டு இருக்கார். அண்ணே, அந்த விநாயகா டிஃபன் சென்டர் ஐயா நிக்கிறாருங்க. ஐயா என்ன டீ போட்டிருக்கீங்களாங்க ஐயா? ஐயா டீயா போடுறீங்க? இட்லியாங்க ஐயா? ஐயா என்ன போடுறாரு? தோசை. அண்ணா என்ன போடுறீங்க? தோசையா? தோசை ஊத்துறாரு ஐயா. ஏன்னா ஐயாவோட கடைக்கு போய் நம்ம எல்லாம் சாப்பிடணும், நிறைய கூட்டம் இருக்கு, பசிக்கும். ஐயா இப்ப தோசை ஊத்த ஆரம்பிச்சிட்டார், ரெடியா வச்சிருக்காரு தோசை நமக்கு. அண்ணே அண்ணா எதற்காக நான் ஐயாவை உள்ள இருக்கிறேன்னா, அந்த தோசை ஊத்துற ஐயாவுக்கு ஒரு தகுதி இருக்குண்ணே, ஒரு தகுதி இருக்கு.
அந்த மாவை பதமா ஆட்டி எந்த அளவுக்கு தண்ணீரும் அரிசியும் சேர்ந்து உளுந்தம் பருப்பு போட்டு எந்த அளவுக்கு அந்த மாவை ஆட்டி அதை பதமா வச்சு தோசை பதமா ஊத்தி அந்த எண்ணெய் பதமா போட்டு அந்த தோசையை திருப்பி போட்டு நம்ம கொடுத்தா தானே சுவையான தோசை. அதுக்கு ஒரு தகுதி வேண்டும். ஆனா உதயநிதி ஸ்டாலினுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் என்ன தகுதி இருக்கிற சகோதர சகோதரி? நீங்க சொல்லுங்க. ஒரு கடையில போய் தோசை சாப்பிட்டா கூட மேலே கீழே பார்த்து தோசை சாப்பிடுறோம். அண்ணே சட்னி நல்லா இருக்குமா? ஊர்லயே சொல்லுவாங்க, இந்த கடையில தோசை தானே நல்லா இருக்கும், அங்கதானே கெட்டி சட்னி கிடைக்கும், இந்த கட்சியில இந்த கடையில சாம்பார் அருமையா இருக்கும், அண்ணே இந்த கடையில டீ அருமையா போடுவாங்கண்ணே. ஐயா ஊர்ல ஒரு டீ குடிக்கிறதுக்கே அவ்வளவு யோசிக்கும் பொழுது ஓட்டு போடுறதுக்கு ஏங்கய்யா யோசிக்க மாட்டீங்க அப்படிங்கறத என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஒரு தோசை சாப்பிட்றதுக்கு, ஒரு இட்லி சாப்பிட்றதுக்கு, ஒரு டீ சாப்பிட்றதுக்கு விநாயகா டிஃபன் சென்டர் மாதிரி நல்ல கடைக்கு போய் தோசை சாப்பிடலாம், அண்ணன் பதமா பக்குவமா தோசை போடுவாரு, சட்னி நல்லா ஆட்டுவாருன்னு யோசிக்கிறோம். ஆனா உங்களை ஆளக்கூடியவர்களை மட்டும் ஏங்கய்யா ஏதோ சும்மா ஓட்டு போட்டு விட்டுறீங்க. ஐயா இந்த முறை நாம் அதை மாத்த போறோம். நாம் அனைவரும் சேர்ந்து அதை மாற்ற போகின்றோம். இரண்டாயிரத்தி இருபது இருபது.